கல்லூரி மாணவிகளின் மன அழுத்தத்தை குறைக்கும் யோகா மற்றும் தியானம் குறித்த செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
யோகா என்றால் அலையும் மனதை அலையாமல் ஒரு நேர்வழிப்படுத்தும் செயல் என்று எளிமையாகவும் உரைக்கின்றனர். ஆசனம் என்ற சொல்லுக்கு இருக்கை என்பது பொருள். உடலை ஒரு நிலையில் குறிப்பிட்ட அளவு நேரம் இருக்கச் செய்யும் உடற்பயிற்சியையும் அவை சார்ந்த நிலைகளையும் குறிக்கும் சொல்லே யோகாசனம்.
ஹார்ட்ஃபுல்னஸ்லேருந்து எங்களுக்கு நிறைய எக்ஸசைஸ் அப்புறம் மெடிடேஷன் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறக்காக வந்திருந்தாங்க. அது வந்து நேற்று புது இடத்துக்கு வந்தங்காட்டி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ரொம்ப டென்ஷனாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கி அந்த செஷன் முடித்த உடனே ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறோம். ரொம்ப கூலாக இருக்குது, மைண்ட் வந்து ஃப்ரீயாயிருச்சு. எதாக இருந்தாலும் போல்டாக வெளியே பேசுகிறதுக்கான தைரியம் எல்லாமே வந்து இந்த செஷன் மூலமாக எங்களுக்கு கிடச்சிருக்கு.
இன்றைய கால சூழ்நிலையில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஒரு இயந்திர வாழ்க்கையை நோக்கி வேகமாக சென்று கொண்டுள்ளனர். படிப்பு, வீட்டுப்பாடம், செயல்முறை ஆகியவை மட்டுமே அவர்களது குறிக்கோளாக உள்ளது. இதனால் பல மாணவர்கள் பெரும் மன அழுத்தத்தில் வாழ்ந்து வருகின்றனர். இத்தகைய மன அழுத்தத்தை போக்கும் விதமாக மாணவர்களுக்கு யோகா மற்றும் தியானங்கள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அந்த வகையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பகுதியில் தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு 7 நாட்கள் பல்வேறு வகுப்புகள் நடைபெற்று வருகிறது.
ஃபுல்னஸ்ன்ற ஒரு இதுலேருந்து எங்களுக்கு வந்து இன்றைக்கி எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. யோகாலேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. நேச்சரை பற்றி, நம்ம லைஃப் ஸ்டைல் நம்ம எப்படிலாம் மாற்றிக்கணும், இந்த மாதிரி நிறையா சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டோம் இங்கே.
அதன் ஒரு பகுதியாக யோகா மற்றும் தியானம் குறித்த வகுப்புகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவிகள் மகிழ்ச்சியுடன் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியிலிருந்து சபரீஷ்.